எங்கே இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம்னா, இன்றைக்கி வந்து இவங்க நம்ம மலையாளிஸ் எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் செய்கிறாங்களாம். மலையாளிஸு, அப்புறமா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ்லாம் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு இங்கே பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, மியூசிக் ப்ரோக்ராம். அதை பார்க்குறக்காண்டி போயிட்டுருக்கோம். குளிர், அதுக்காண்டி எல்லாம் அப்படி போயிட்டு மியூசிக் ப்ரோக்ராம் பார்க்க போயிட்டு இருக்கிறோம். இந்தியன்ஸ் எல்லாம் சேர்ந்து, இந்தியன்ஸில் நம்ம என்ன சொல்கிறது பேர், மலையாளி, இந்தியன், பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூணு பேர் சேர்ந்து, மூணு கண்ட்ரிஸை சேர்ந்து ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்களாம். அதுக்காக வேண்டி போகிறோம். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி zucchini fry, onion raita, vegetable biryani, அப்புறம் ரைஸ், ரசம் அதெல்லாம் இருக்குது. வாங்க சாப்பிடலாம். நேற்றுக்கே ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சுங்க எங்கள் இதில். கேரளா அசோசியேஷன்லேருந்து பயங்கரமாக ட்ரம்ஸ் அதெல்லாம் மோளமெல்லாம் இது பண்ணாங்க. மார்னிங் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன்னா, நேற்றுக்கு தேர்ஸ்டே, இன்னைக்கு ஃப்ரைடேல அப்லோட் பண்ணியிருந்தேன்னா ஸ்ட்ரைக் ஆயிடுச்சுங்க. என் சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. இதுக்காக வேண்டி இப்போ மறுபடியும் ஒரு பொட்டை பன்னெண்டா பொட்டு விழுந்துருச்சு. மறுபடியும் இது எதுக்கு இப்போ அப்லோட் பண்ணுறேன்னா, என்னோடய சேனல் ஏதாவது அதில் இதாகுதான்னு பார்க்க, அப்லோட் ஆகுதான்னு பார்க்கறக்காக தான் இப்போது நான் இப்போது அவசரமாக இதை போடுறேன். என்னன்னு தெரியலையே, எனக்கு வந்த சோதனை.